உங்கள் muyarchikal vellum channel.
வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு சுவையான டேஸ்டான இன்ஸ்டன்ட் சட்னி பவுடர் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் நம்ம பார்க்கலாம். பொட்டுக்கடலை வந்து ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. இது வறுத்த நிலக்கடலை வந்து ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை ஒரு கப்பு எடுத்துக்கிட்டிங்கன்னா வறுத்த நிலக்கடலையும் ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. உளுந்து வந்து அரை கப்பு எடுத்துக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை உங்கள் கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. மிளகாய் வந்து உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து மிளகாய் எடுத்துக்கோங்க. பூண்டு பல் வந்து ஒரு 8 பல் எடுத்துக்கோங்க. புளி வந்து நெல்லிக்காய் அளவு வந்து புளி வந்து எடுத்துக்கோங்க. பெருங்காயம் ஒரு அரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. உப்பு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இன்ஸ்டன்ட் சட்னி பவுடர் வந்து எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து இன்ஸ்டன்ட் சட்னி பவுடருக்கு வந்து மொதல் வந்து நம்ம உளுந்து எடுத்தோம் பாருங்க, அந்த உளுந்தை வந்து இதில் போட்டுக்கோங்க. இதில் வந்து தண்ணி எண்ணெய் எதுவுமே இருக்கக்கூடாது. இதை வந்து நல்லா வந்து கொஞ்சம் செவக்க வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். உளுந்து போட்டிருந்தோம், அதை நல்லா வந்து செவக்க வந்து வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்து இந்த தட்டில் வந்து கொட்டிக்கலாம். அடுத்தது இந்த கெடாயிலே வந்து நம்ம வந்து பொட்டுக்கடலை எடுத்திருந்தோம் பாருங்கள், பொட்டுக்கடலையை போட்டுக்கோங்க. இது வந்து வறுத்த நிலக்கடலை தான். அதையும் வந்து ஒரு கைவிடாமல் ஒரு 5 நிமிஷம் இது ரெண்டையுமே வந்து வறுத்துக்கணும். நான் வறுத்துட்டு காட்டுறேன் பாருங்க. நம்ம பொட்டுக்கடலையும் நிலக்கடலையும் போட்டோம். அது ஒரு 5 நிமிஷம் கைவிடாமல் நான் வறுத்துக்கிட்டேன். இப்போ இதையும் வந்து அதே தட்டில் வந்து கொட்டிக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா வந்து ஆறணும். இப்போ வந்து இந்த கெடாயிலே நீங்கள் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த தேங்காய் இருக்குது பாருங்கள், தேங்காய் வந்து இதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதையும் வந்து கைவிடாமல் வறுத்துக்கோங்க. நான் வறுத்துட்டு காட்டுறேன் பாருங்கள். தேங்காய் நல்லா வந்து ஒரு 5 நிமிஷம் நான் கைவிடாமல் நல்லா வறுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு நீங்கள் வறுத்தா போதும். இப்போ வந்து இதையும் எடுத்து இந்த அதே தட்டிலே வந்து நம்ம வந்து கொட்டிக்கலாம். அடுத்தது இந்த இதே கெடாயில் வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த மிளகாய் வத்தல், கருவேப்பிலை, அடுத்தது வந்து பூண்டு, புளி, இது எல்லாத்தையும் வந்து கைவிடாமல் நல்லா வறுத்துக்கோங்க. இதை வறுத்துட்டு நான் காட்டுறேன் பாருங்க. நம்ம மிளகாய், பூண்டு, புளி எல்லாம் போட்டோம். கருவேப்பிலை எல்லாம் வந்து நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த பெருங்காயம் இருக்குது பாருங்கள், அதையும் இதில் போட்டுருங்க. உப்பையும் வந்து இதிலே போட்டுக்கோங்க. போட்டுட்டு இதை வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து அதே தட்டில் வந்து கொட்டிக்கோங்க. இது எல்லாமே நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் நம்ம வந்து அரைக்கணும். நான் அடுத்தது அதை காட்டுறேன் பாருங்க. நம்ம வறுத்து தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுட்டேன். இதை வந்து என்ன பண்ணுங்கள், மிக்சி ஜார் வந்து நல்லா தொடச்சி தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இதை வந்து நைஸாக வந்து அரைச்சிக்கோங்க.
பாருங்க, நான் மிக்சி ஜாரில் போட்டதை அரைச்சிட்டேன். கொஞ்சம் கொர கொரப்பாக வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ இந்த பொடியை வச்சு நான் வந்து தண்ணி ஊற்றி உங்களுக்கு வந்து இன்ஸ்டன்ட் சட்னி எப்படி செய்கிறதுன்னு நான் காட்டுறேன். பாருங்க, இப்போ வந்து நம்ம அரைச்ச இன்ஸ்டன்ட் சட்னி பவுடர்லேருந்து இதை வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து இதில் எடுத்துக்கோங்க. ஒரு கிண்ணத்தில் நமக்கு வந்து தண்ணியை ஊற்றி இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும் நம்ம. இப்போ இதை எல்லாத்தையும் நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அடுத்தது வந்து நம்ம தண்ணி எடுத்து வச்சுருந்தோம் பாருங்கள். இந்த தண்ணியை வந்து இதில் வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். இதில் வந்து நான் வந்து கடுகு, உளுந்து, மிளகாய் எல்லாத்தையும் போட்டு எண்ணெயில் போட்டு தாளித்து வச்சுருக்கேன். இதை வந்து டக்குன்னு நம்ம வந்து இந்த பவுட்ரு நீங்கள் மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா போதும். தண்ணி ஊற்றி நம்ம வந்து இட்லி தோசையோடு வந்து தொட்டு சாப்பிடலாம். இந்த இன்ஸ்டன்ட் சட்னி பவுட்ரு வந்து நீங்களும் இதை செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் muyarchikal vellum சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.